ஹாய் கைஸ், நான் தான் விஐபி கேங்ஸ்டர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, your world ஃபின் பண்ண போகிறோம். எல்லாம் போய் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கிளியர் கேட்ச் இந்த இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருங்க. ரெண்டு தாட்டி கொடுங்க. ரெண்டு தாட்டி மூணு தாட்டி கொடுத்துட்டு அப்புறம் ஐடி லாகின் பண்ணிட்டு வாங்க. இல்லை லாகின் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு லாகின் பண்ணிட்டு உள்ளார வந்தோடனே செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு கிளியர் கேட்ச் திரும்பி கொடுங்க. கிளியர் கேட்ச் ஒரு நாலஞ்சு தாட்டி கொடுங்க. ஒரு பத்து தாட்டி கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு கரெக்டாக வெளில வந்துடுங்க. வெளில வந்துட்டு யுவ வேல்ட்டு போங்க. யுவ வேல்ட்டு போயிட்டு நீங்கள் சர்வர் எப்படியும் ஒரு பத்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு இருபது நிமிஷம் நல்லா குழப்பி விட்டுருங்க. வெளில போயிட்டு இந்த லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. நாங்கள் வீடியோ போடுறோம்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சர்வரை நல்லா குழப்பி விடுங்க. குழப்பி விட்டுட்டு போயிட்டு கோல்டு ராயலில் போயிட்டு ஒரு சின் போட்டு விடுங்க. கோல்டு கோல்டு ராயலில் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக திரும்பி ஒரு வாட்டி சர்வரை குழப்பி விட்டுட்டு எனக்கு யூஎம்பி ஃப்ரோஜா ஏற்கனவே வந்து யூஎம்பி ஃப்ரோஜா மட்டும் விழுகக்கூடாது, எம்பி ஃபார்ட்டி மட்டும் விழுந்தா போதும். நீங்கள் கரெக்டாக போயிட்டு அந்த எம்பி ஃபார்ட்டி உங்களை என்ன கணக்கு இருந்தால் அதை மட்டும் தொட்டுக்கிட்டே இருங்க. எனக்கு எம்பி ஃபார்ட்டி பிடிக்காதனால எம்பி ஃபார்ட்டி தொட்டு கரெக்டாக இருபது சென்ட் போட்டு விட்டேன். ஏ சூப்பர், நம்மளுக்கு வேறு லெவல் எம்பி ஃபார்ட்டி விழுந்து. இப்போ நான் வீ நான் செஞ்ச மட்டுமே எல்லாம் அப்படியே செய்யுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு யோகனாச்சும் ஒன்று கிடைக்கும். எம்பி ஃபார்ட்டி எடுக்கிறதுக்குள்ளேயும் நான் படாத பாடு பட்டுட்டேன். மொதல் ப்ரோ you ஃப்ரோஜா விழுது, ரெண்டாவது யூஎம்பி விழுது. ஸோ ஸோ என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்க. வாங்க நம்ம இப்போ இதுக்கு போயிட்டு யூ ரெண்டாவது லெவல் போட்டுடலாம் எம்பி ஃபார்ட்டிக்கு. அதே மட்டும் விஆர் இல்லை சிஎஸ் ஏதாச்சும் வீடியோ பண்ணி போடணுன்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் பண்ணி போடுறேன். நான் வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் வாய்ஸ் ஏதாச்சும் கடை கடைன்னு பேசுகிறேன்னா இல்லைன்னா பொறுமையாக பேசணுமா இல்லை எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் தப்பு இது மட்டும் பண்ணி இல்லைன்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ரெட் கலர் ஆட் போடுங்க. சரி பாய்.